யாரும் உடலால நமக்கு அது லாபம், ராக்கான வைப்போம் நம் உயிர் போகும்.
மாறி மாறி வரும் மானிட ஜன்மம் மண்ணில் ஒரு நாள் மறைந்துதான் போகும். நாரம் உடலால நமக்கு என்ன லாபம், ராக்கணமை போல் நம் உயிர் போகும்.
ஐயனாக இருக்கும்படியான நாகப்பரையா சபனாபுரிவேந்தன் கவர்ந்து சென்று இன்றோடு 15 தினங்களாகி விட்டதப்பா.
ஆமா.
விடிந்தால் 16, 16 நாளையில பெண்டு பிள்ளைகள் மனைவி மக்கள் உத்தரி உறவினர் அனைத்து ஒருமிக்க சேர்ந்து ஆறாம் விருட்சத்தின் கீழ 1000 பிராமணரை கொண்டு வந்து அன்னதானம் சொன்னதானம் கோதான வஸ்திரதானம் என்று சொல்ல முடியாது.
ஆமா.
32 தான தர்மங்களை கொடுத்து நாளை 16ல சிலுவர் தர்ப்பணம் செய்ய போகின்றார்.
ஆ
அவர் இந்த நாட்டில் இருக்கும் வரை என்ன நடந்தது, இனி என்ன நடக்கும்?
ஆ ஆ
9 வாசல் உண்டாக்கிய கோட்டை,
கோட்டையே
9 வாசல் உண்டாக்கிய கோட்டை, உயிருக்கு மேல் குழி தாங்காது சட்டை, ஜென்மமே ஆகாது செருப்புக்கு அட்டை, ஜீவன் போன பின்பு யார் செய்வர் சட்டை.
மாறி மாறி வரும் மானிட ஜென்மம் மண்ணில் ஒரு நாள் மறைந்துதான் போகும். நாரும் உடலால நமக்கு என்ன லாபம், ராக்கணமை போல் நம் உயிர் போகும்.
அப்பேற்பட்ட புண்ணியமூர்த்தியாகப்பட்டவர் ஆடு மாடு இறந்து விட்டார். அந்த தோலை உரிப்பார், பால் பிடிக்க உதவும், வடம் பிடிக்க உதவும்.
ஆ ம்.
அந்த மாமிசத்தை இறைச்சியாகி சாப்பிடுகின்றார்.
ஆமா, ஒண்ணும் போச்சுப்படாது.
மனித கூடு உதவிப்படாது. 21,000 அறுநூறு சுபாசம், 21,000 அறுநூறு சுபாசம், இரவு பகல் இதுவும் பொய் வேஷம். நம்ம வேஷம் கட்டி இருக்கோம், நாடகம் நடிக்கிறோம், எத்தனையோ மைல் தூரத்தில் இருந்து வந்திருக்கோம்.
ஆ ஆமா.
நமக்கு என்ன விபரீத நேரத்தில் யார் பார்த்தார்கள்?
ஆஹா.
21,000 அறுநூறு சுபாசம், இரவு பகல் இதுவும் பொய் வேஷம். அங்க கருவுற்று வந்தாலும் தாய் தந்த பாசம், கடப்பக்கம் போனாலும் கட்டைக்கு நாசம்.
மாறி மாறி வரும் மானிட ஜென்மம் மண்ணில் ஒரு நாள் மறைந்துதான் போகும். நாரும் உடலால நமக்கு என்ன லாபம், ராக்கணமை போல் நம் உயிர்.
அப்பேற்பட்ட புண்ணியமூர்த்தியா இருக்கும்படியான இந்த பரமேஸ்வரி மங்களை யதாசனத்திலே வாழ்ந்து அனுபவித்து இந்த நாட்டிலே நன்மக்களை பெற்று நல்ல வாழ்வு வாழ்ந்து வந்தவர்.
ஆ ஆ
அந்த கொடுமை, அதாவது அவருடைய கடமை எப்போ முடியுமோ, அவருடைய யதாசனம் விட்டு எப்படி செல்கின்றாரோ அதனால் வேண்டி இந்திய தினத்திலே அவர் இறந்து விட்டாரே.
ஆ ஆ ம்.
அதாவது உத்தர் உறவினர் அண்ணன் தம்பி மாமன் மைத்துனர் பெண்டு பிள்ளைகள் அனைத்து ஒருமிக்க சேர்ந்து அவருக்காக ஒரு நாடகம் வைக்க வேண்டும்.
ஆமா. ஆ
அவருக்கு மோட்சம் கிடைக்கும் என்றால் எப்படி மோட்சம் கிடைக்கும்?
ஆ.
ஆனா
எப்படி மோசம் கிடைக்கும்?
அவர் இறந்தவருக்கு எப்படி மோட்சம் கிடைக்கும்?
என்ன என்னடா நான் இன்னும் முன்ன பின்ன போய் வந்த அது மாதிரி எனக்கு பாடுறா.
டேய்
நானா போய் வந்துக்கிறேன்.
தம்பி, அன்னவருக்காக இந்த Therukoothu எல்லாருக்கும் அமையாது.
அவன்லாம் ரோசக்காரன் போயிடுறான்.
அவர் மோட்சம் அடைய வேண்டுமானால் அமர்ந்திருக்கும்படியான இந்த யதாசனத்திலே குரு பெரியோர்
நான் என்ன சொல்றேன், அவரு தான் செத்துட்டு தான் ரோசக்காரி பண்ண சூடு சொன்ன வேஷம் கட்டிங்க.
ஐயோ அப்படி சொல்லப்பா, அவங்களாம் ரோசகம் உள்ளவங்க போயிட்டாங்க.
சரியா
சுத்தமா சூடு சோச்சே கிடையாது. போனது என்ன வராதா?
செத்தா பார்த்தா யாருக்கு யாருக்கா?
எப்ப வர்றது?
அமர்ந்திருக்கும்படியான குரு பெரியோர்கள் சிறியோர் முதல் கொண்டு அமைதியாக அமர்ந்து இரவு முதல் கண்விழித்து அன்னவருக்காக இந்த மோட்ச வழி நடக்க வேண்டுமே அப்படி என்று இரவு ஒரு ராத்திரி கண்விழிக்கின்றார்களே. எதற்காக? இந்த சபையிலே பாவம் செய்தவர்கள் வருவார், புண்ணியம் செய்தவர்கள் வருவார்.
புண்ணியம்.
பாவம் செய்தவர் பாதத்திலே புண்ணியம் செய்தவர் பாதம் பட்டால் அந்த கர்ம தொலையுமே நாகப்பன் ஐயா அவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும். அப்படி என்று இவர்கள் எல்லாம் கண்விழித்து அவருக்கு மோட்ச வழி காட்டிக் கொண்டிருக்கின்றார்.
ஆமா.
அதனால் தான் இந்த நாடகம். அது இருக்கும்படியான மாமல்லபுரம்
ஏய்,
அடுத்த கோகிலமேடு.
இருந்தாலும் உன் பேர் ரோதனை பேர் ரோதனை.
அவர் என்னம்மா?
சேகரப்பா.